சில நேரத்தில் சில விஷயங்கள் வந்துட்டு நமக்கு வந்துட்டு நிறையா கற்றுக் கொடுக்கும். சில தடவை பட்டு திருந்துற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கு இந்த பலாக்காய் ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் எடுக்கும்போது நம்ம என்னமோ பெரிய எக்ஸ்பர்ட் மாதிரி தான் ரொம்ப சாதாரணமாக எடுத்துகிட்டு வந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மூணாவது தடவை எடுக்கும்போது நடந்த சம்பவத்தில் இனி இந்த காயை நீ தொடுவ அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வீட்டில் ஃபைட் ஆகி போச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா வாங்கிட்டு வந்த காயை கட் பண்ணால் ஒரே அழுகல். காயோட ப்ரைஸ் வேறு அப்படி. ஏன்னா கிலோவே கிட்டத்தட்ட வந்துட்டு அரம் ஐம்பதுலேருந்து எழுபது ரூபா கிட்ட வந்துடும். ஒரு காயே ஒரு கிலோ கிட்ட வந்துடும். அதனால் ஆறு மாதமாக எடுக்கவே இல்லை. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற சேச்சிட்டிலாம் கேட்டு எப்படி எடுக்கணுங்கிற மாதிரிலாம் கற்றுக்கிட்டு மொத்த வத்தி இன்னைக்கு இறக்குறேன்டா அப்படிங்கிற மாதிரி இறக்கி ஒரு வழியாக காய் இந்த தடவை மாலுக்கு போயிருக்கும் போது எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வந்து கட் பண்ண வரைக்கும் என் கையில் உயிர் இல்லை. கட் பண்ணதுக்கப்புறம் தான் அப்பாடா இருந்தது. ஏன்னா காய் சூப்பராக இருந்தது. அப்புறம் அதை குக் பண்ணி ஃப்ரை பண்ணுற கேப்பில் அப்படியே விளக்கு தேய்ச்சாச்சு. அப்புறம் என்ன ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக லெமனை புழிஞ்சு எடுத்துட்டு சூடான சாதத்தில் தயிரை ஊற்றி அப்புறம் இந்த ஃப்ரையை வச்சுக்கிட்டு மாங்காய் உரிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பலாப்பழம் மட்டும் இல்லை, பலாக்காயும் டேஸ்ட்டாக இருக்கும்.